விருத்தாச்சலத்தில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. பல்வேறு கட்சியினர் அவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரையில் உள்ள அவரின் திருவுருவ சிலைக்கு திமுக நகர செயலாளர் தண்டபாணி தலைமையில் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அவரைத் தொடர்ந்து அம்பேத்கர் பவுண்டேஷன் ராஜேந்திரன் தலைமையிலும் விசிக நகர செயலாளர் முருகன் தலைமையிலும் இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் மாங்கா பிள்ளை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பின்னர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
வணக்கம் செலுத்துகின்றோம். அம்பேத்கரின் நினைவு நாளில் மக்களை பிளவுபடுத்துகிற பிளவுபடுத்துகிற
முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ்.